புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம Tamil Trend சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சிறு வயதிலேயே கணவனை பறிகொடுத்து தனி ஆளாக நான்கு மகள்களையும் படிக்க வைத்து அரசு ஊழியராக்கிய தாயை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக நாலு பேரும் அரசு ஊழியர்களானது எப்படி, அந்த அம்மா எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க, தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய நான்கு மகள்களுக்காக அர்ப்பணித்திருக்காங்க, கணவன் இல்லாத நிலையில தன்னுடைய தன்னம்பிக்கையால் இவங்க சாதித்து காட்டியது எப்படி அப்படின்ட்டு தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம்.
அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனி ஆளாக நான்கு மகள்களையும் கஷ்டப்பட்டு படிக்க வைத்து அரசு ஊழியராக்கிய அந்த தாயை பிடித்தவங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். திருமணம் செய்து அனுப்பிவிடு. இந்த நான்கு பெண்களையும் வீட்டில் வைத்துக்கொண்டு எப்படி நீ வாழ போற, சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லியிருக்காங்க. இன்று என்னுடைய நான்கு பிள்ளைகளுக்கும் அரசு வேலை உள்ளது. எங்களுக்கு இப்போது எந்த குறையும் இல்லை. கணவர் மறைந்த பிறகும் கூலி வேலைக்கு சென்று கஷ்டப்பட்டு நான்கு மகள்களையும் படிக்க வைத்து அரசு ஊழியர்கள் ஆக்கிய தாய் கௌரம்மா பெருமையுடன் சொன்ன வார்த்தைகள் தான் இது. ஆந்திர பிரதேசத்தின் சித்தூர் மாவட்டம் புங்கனூருக்கு அருகில் உள்ள வேபமா குலபல்லே கிராமத்தை சேர்ந்த கௌரம்மா முனி வெங்கடப்பா தம்பதிக்கு நான்கு மகள்கள் வீணா குமாரி, வாணி, வனஜாஷ்டி மற்றும் ஷெரிஷா. இவங்களுடைய சிறு வயதிலேயே தந்தை மறைந்த போதிலும் தாயின் உழைப்பு வீணாகாமல் போட்டி போட்டு படித்து நான்கு பேரும் அரசு வேலைகளை பெற்றுள்ளனர். மூத்த மகள் வீணா குமாரி, மூன்றாவது மகள் வனஜாஸ்ரீ ஆகியோர் போலீஸ் கான்ஸ்டபிள்கள். இரண்டாவது மகள் வாணி, கடைசி மகள் ஷிரிஷா ஆகியோர் ஆசிரியர் வேலைகளை பெற்றுள்ளனர். அரசு வேலைகள் பெற்ற பிறகு இந்த நான்கு சகோதரிகளின் ஊக்கமளிக்கும் பயணத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக கௌரம்மாவின் வீட்டுக்கு சென்றபோது அவங்க பட்ட கஷ்டங்கள் நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. வேபமா குலபல்லே கிராமம் புங்கனூரிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அந்த கிராமத்தில் சுமார் முப்பது வீடுகள் இருக்கின்றது. அவற்றின் நடுவில் இருக்கின்றது கௌரம்மாவின் வீடு. பழமையான வீடு. அதன் முன்பகுதியில் தகரம் வேயப்பட்ட ஒரு கொட்டகை உள்ளது. வீட்டுக்கு மேலே செல்ல படிக்கட்டுகள் கூட இல்லை. அந்த வீட்டில்தான் நான்கு மகள்களையும் வளர்த்து ஆளாக்கினார். அவர்கள் வேலைகளை பெற்ற பிறகு இருவருக்கு திருமணமும் செய்து வைத்தார்.
அவருக்கு சில விவசாய நிலங்களும் இருக்கின்றது. இருப்பினும் கூலி வேலைகளுக்கும் சென்று மகள்களை காப்பாற்றி இருக்கின்றார். தன்னுடைய மகள்களும் ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணிகளுக்கு சென்றதாகவும் கௌரம்மா சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கௌரம்மாவின் கணவர் முனி வெங்கடப்பா உடல் நலக்குறைவால் காலமான போது நான்கு பெண் குழந்தைகளின் எதிர்காலமும் கேள்விக்குறியானது. என்னுடைய கணவர் மிகவும் நன்றாக கவனித்து கொண்டார். என் பிள்ளைகளுக்கு என்ன குறை, ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ அவர்கள்தான் எனக்கு எல்லாம் என்று என்னுடைய கணவர் அடிக்கடி கூறுவார். அவருக்கு இரண்டாயிரத்தி ஏழில் மஞ்சள் காமாலை பக்கவாதம் வந்து காலமாகிவிட்டார். அப்போது என்ன செய்வதென்று எனக்கு எதுவும் புரியவில்லை. என் அண்ணன் நான் இருக்கிறேன், படிக்க வைக்கலாம் என்றார் என்று கௌரம்மா கடந்த காலத்தை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. கூலி வேலைக்கு சென்றபடியே பிள்ளைகளை படிக்க வைத்ததாக கூறிய அவங்க நான்கு பெண்களில் மூத்தவரான வீணா குமாரி தனக்கு துணையாக நின்றதாகவும் போலீஸ் கான்ஸ்டபிள் வேலை பெற்றதாகவும் சொல்லியிருக்காங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பிள்ளைகளை நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி படிக்க வைத்தேன். என் பிள்ளைகளும் என்னை புரிந்து கொண்டனர். மூத்த மகள் வீணா குமாரி நன்றாக படிப்பாள். கிராமத்திற்கு வெளியே உள்ள பள்ளிக்கு செல்லுமாறு சொன்னால் அவள் ஏற்றுக்கொள்ள மாட்டாள். நம் நிலைமை சரியில்லை, என் தங்கைகள் படிக்கட்டும் என்பாள். கூலி வேலைக்கு போன பிறகு கல்லூரிக்கும் செல்வாள். கான்ஸ்டபிள் வேலையும் கிடைத்தது. நாங்கள் அனைவரும் பயந்தோம். வேண்டாம், திருமணம் செய்ய யாரும் முன்வர மாட்டார்கள் என்று சொன்னோம். யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, இப்படியே இருப்பேன் என்றாள் மகள். தங்கள் சிறு வயது முதல் எதிர்கொண்ட கஷ்டங்களே நன்றாக படிக்க வேண்டும் என்ற விடாமுயற்சியை அதிகரித்தது என்கிறார் மதனப்பள்ளியில் போலீஸ் கான்ஸ்டபிளாக பணிபுரியும் மூத்த மகள் வீணா குமாரி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் அப்பா மறைந்தபோது நாங்கள் சிறு பிள்ளைகள். எங்கள் மாமா ஸ்ரீராமுலு மட்டும் எங்களுக்கு நல்ல ஆதரவாக இருந்தார். ஆண் பிள்ளைகளோ பெண் பிள்ளைகளோ நீங்கள்தான் எனக்கு என்று கூறினார். எங்கள் மாமனும் எங்கள் அம்மாவும் எங்களுக்கு துணையாக நின்றனர் என்று மூத்த மகள் வீணா குமாரி சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் தான் படித்தோம், அரசு கல்லூரிகளில் தான் படித்தோம். தாய் ஒரு தோழியை போல எங்களை ஊக்குவித்தாங்க. நாங்கள் அனைவரும் அரசு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்தோம். எங்கள் அம்மா கூலி வேலை அல்லது விவசாயம் செய்வாங்க. ஒரு நண்பரை போல எங்களுடன் மிகவும் இயல்பாக பழகுவாங்க. நாங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கள் அம்மாவுடன் பகிர்ந்து கொள்வோம். தனக்கு திருமணமான பிறகு கணவரும் தங்கள் குடும்பத்திற்கு துணையாக நின்றதாகவும் தனது மூன்று தங்கைகளும் நன்றாக படித்து நல்ல வேலைகளை பெற துணையாக நின்றதாகவும் மூத்த மகள் வீணா குமாரி சொல்லியிருக்காங்க.
மேலும் அவங்க சொல்லும்போது, எனக்கு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திருமணம் நடந்தது. என் கணவர் நன்கு என்னை ஊக்குவித்தார். அதனால் இரண்டாயிரத்து பதினாறில் என் இரண்டாவது தங்கை வாணிக்கு ஆசிரியர் வேலை கிடைத்தது. பிறகு இரண்டாயிரத்து பதினெட்டில் வாணிக்கு திருமணம் செய்து வைத்தோம் என்றும் மூத்த மகள் சொல்லியிருக்காங்க. மூத்த மகள் வீணா குமாரிக்கு இரண்டாயிரத்து பதினாலாம் ஆண்டில் கான்ஸ்டபிள் வேலை கிடைத்த நிலையில இரண்டாவது மகள் வாணிக்கு இரண்டாயிரத்து பதினாறில் ஆசிரியர் பணி கிடைத்தது. பெண் பிள்ளைகள் உள்ள குடும்பம் என்பதால் சமூகமும் உறவினர்களும் தங்களை மோசமாக பார்த்ததாகவும் சிலரின் வார்த்தைகள் தங்களை மிகவும் பாதித்ததாகவும் இந்த நான்கு சகோதரிகளும் ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காங்க. திருமணம் செய்து அனுப்பிவிட்டால் பெண்கள் நன்றாக இருப்பார்கள் என்று பலர் அம்மாவிடம் கூறினர் என்று கௌரம்மாவின் இரண்டாவது மகள் வாணி சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் பெண் பிள்ளைகள் என்பதால் எங்களை மிகவும் குறைவாக மதிப்பிட்டாங்க. ஆனால் இப்போது வேலை கிடைத்த பிறகு பெண் பிள்ளைகளாக இருந்தும் சாதித்தார்கள் என்று புகழ்கின்றார்கள். ஆனால் அன்று யாரும் எங்களை ஊக்குவிக்கவில்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. பெண் பிள்ளைகளுக்கு நீ திருமணம் செய்து வைக்க மாட்டாய், அந்த பிள்ளைகளை ஏதோ செய்கிறாய் என்று எங்கள் அம்மாவை மிகவும் அவமானப்படுத்தினர். இப்போது என் தங்கைகள் இருவருக்கும் இந்த வருடம் ஒரே நேரத்தில் வேலை கிடைத்ததால் எங்கள் அம்மா மிகவும் மகிழ்ச்சியாக பெருமையாக உள்ளார். அதாவது இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல வேலை கிடைத்திருக்கின்றது. வங்கி வேலைக்காக தீவிரமாக முயற்சிகளை மேற்கொண்ட மூன்றாவது மகள் வனஜாஸ்ரீ இறுதியில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கான்ஸ்டபிளாக தேர்வானார். நான் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் கான்ஸ்டபிளாக தேர்வானேன். உனக்கு வேலை இருந்தால் பாதுகாப்பாக இருக்கும் என்று என் அம்மா மிகவும் ஊக்குவித்தார். அம்மாவுக்கு பிறகு என் இரண்டு அக்காக்களும் எனக்கு ஆதரவளித்தனர். அவர்களுக்கு திருமணம் ஆன பிறகு என் அத்தான்கள் சுப்பிரமணியம், அனில்குமார் ஆகியோரும் எங்களுக்கு ஆதரவு அளித்தனர் என்று சொல்லியிருக்காங்க. அனைவரையும் விட இளைய மகளான ஷிரிஷாவும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிரியர் வேலையை பெற்றிருக்கிறார். தனக்கு விவரம் தெரியும் முன்பே தந்தை காலமாகிவிட்டதால அம்மாவும் சகோதரிகளுமே எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு தன்னை வளர்த்தனர் என்று ஷிரிஷா சொல்லியிருக்காங்க. நான் மூன்றாவது வகுப்பில் இருந்தபோது என் அப்பா காலமாகிவிட்டார். அப்போது எனக்கு விவரம் கூட தெரியாது. என் அம்மா எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என்னை படிக்க வைத்தார். இப்படிப்பட்ட வீட்டில் பிறந்தது என் அதிர்ஷ்டம். மீண்டும் ஒரு பிறப்பு இருந்தால் இந்த அம்மாவின் வயிற்றில்தான் பிறக்க வேண்டும் என்று நான்காவது மகள், கடைசி மகள் ஷிரிஷா ரொம்ப கண் கலங்க தெரிவித்திருக்காங்க. நான்கு சகோதரிகளில் வீணா குமாரி, வாணி ஆகியோருக்கு திருமணமாகிவிட்டது. கணவர்களின் ஊக்குவிப்பு மற்ற இரண்டு தங்கைகளையும் நன்றாக படிக்க வைக்க உதவியது என்று அவர்கள் இருவரும் சொல்லியிருக்காங்க. தனக்கு கிடைத்த மருமகன்கள் மகன்களைப் போல தங்கள் வீட்டின் நல்லது கெட்டதை கவனித்து கொண்டதாகவும் மற்ற இரண்டு மகள்களும் அரசு வேலைகளை பெறுவதற்கு ஊக்குவித்ததாகவும் அந்த நான்கு பிள்ளைகளை பெற்ற கௌரம்மா சொல்லியிருக்காங்க. என்னுடைய மூத்த மருமகனும் ஒரு போலீஸ்காரர். அவரும் எங்களை பற்றி மிகவும் நன்றாக புரிந்து கொண்டார். இரண்டாவது மகளுக்கும் திருமணம் செய்து வைத்தோம். இரண்டு மருமகன்களும் சகோதரர்களைப் போல இருந்து எங்களுக்கு மகன் இல்லாத குறையை தீர்த்தனர். என் பிள்ளைகளுக்கு சகோதரர் இல்லாத குறையையும் அப்பா இல்லாத குறையையும் தீர்த்தனர் என்று மெய் சிலிர்க்க சொல்லியிருக்காங்க கௌரம்மா. அத்தையின் உழைப்புக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மற்ற மகள்களையும் நன்றாக படிக்க வைக்க விரும்பினோம் என்று இரண்டாவது மருமகன் அனில்குமார் சொல்லியிருக்காரு. அவர் ஒரு ஆசிரியர். அவர்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை அளித்து எங்கள் பங்குக்கு நாங்கள் உதவினோம். எங்கள் மாமியார் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும், பொருளாதார ரீதியாக சிரமங்கள் இருந்தாலும் பிள்ளைகளை படிக்க வைத்து இந்த நிலைக்கு கொண்டு வந்தது பெருமைக்குரியது என்று இரண்டாவது மருமகன் அனில்குமார் சொல்லியிருக்காரு. தான் பல கஷ்டங்களை அனுபவித்தாலும் ஊர் உலகத்தில் ஏதேதோ பேசினாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையால் கணவரை இழந்த பிறகும் நான்கு மகள்களை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து அரசு ஊழியராக்கிய அந்த தாய் உலகின் சிறந்த தாய் அப்படின்றத யாராலும் மறுத்துவிட முடியாது.